ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கொண்டைக்கடலை வச்சு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாமா? கொண்டைக்கடலை வேக வச்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், கருவேப்பிள்ளை, கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இப்போ எப்படி செய்யலாம் பார்ப்போமா? ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, பச்சை மிளகா எல்லாம் போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து தக்காளி போட்டு வதக்கிக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், குழம்பு தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அடுத்து உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிக்கணும். அடுத்து வேக வைத்த கொண்டைக்கடலை, தண்ணி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நான் முன்னாடியே கொண்டைக்கடலை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அடுத்து தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். தேங்காய் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி விழுதாக்கி எடுத்து வச்சுக்கணும். இதையும் வந்து கொண்டைக்கடலையோடு நல்லா கலந்து விடணும். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கணும். போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ நமக்கு சுவையான கொண்டைக்கடலை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.